Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைக்கு நாம பார்த்த வேத பகுதியில சில பிரசங்கங்களும் பேச்சுகளும் ஆண்டவருடைய உண்மையான உபதேசத்தை வெளிப்படுத்தாம அவங்களுடைய நய வசனிப்பாகவும் சாதுரிய பேச்சுமாக இருக்கும் அந்தப்படியான ஞானத்தை விட்டு நம்ம விலகி இருக்கணுங்கிறத ஆண்டவர் நம்மளுக்கு காண்பிச்சாரு. எதனால அப்படி நம்ம விலகி இருக்கணும், அதனால நம்மளுக்கு என்ன ஆகுங்கிறத இன்றைக்கான வேத பகுதியில பார்ப்போம். அதற்கான வசனம் ரோமர் பதினாறாவது அதிகாரம் வசனம் பதினேழு. Romans chapter sixteen verse seventeen. அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடர்களையும் உண்டாக்கிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அப்போ நாம கற்றுக்கொண்ட உபதேச விட்டு உபதேசத்தை விட்டு விலகிற சில வந்து சில போதனைகளை விட்டு நம்ம விலகி இருக்கணும் அப்படிங்கறது குறித்து இங்க பவுலடியார் சொல்லியிருக்காரு. நம்ம எந்த உபதேசத்தை வந்து அறிந்து கொண்டோம்? கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை பற்றி, அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரு, நம்மளை ரட்சிப்பதற்காகவே நாம பாவத்திலிருந்து நீங்கி அவருடைய சாயலை தரித்து கொள்ளும்படியாக ஒரு மனமாற்றம் அடையக்கூடிய அந்த வாழ்க்கைக்குள்ளார உட்படுறதற்கே நமக்காக ஆண்டவர் வந்திருக்கிறாரு. இந்தப்படியான உபதேசங்களை விட்டுட்டு நம்மளை வேறு வழியாக மாற்றக்கூடிய எந்த உபதேசத்துக்குள்ளாரையும் நாம செல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்தப்படியான வசனங்களை நிறைய சபைகள்ல பவுலடியார் எச்சரிக்கையா சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, நம்ம ரட்சிக்கப்பட்ட புதிதுல நம்மள நம்மளுக்கு வார்த்தைகள் சரியா தெரிந்திருக்காது. நம்ம போதகர்கள்கிட்ட இருந்தும் நம்ம பிரசங்கங்கள்ல இருந்தும் கற்றுக்கொள்கிறத வைத்து நம்ம இந்த வார்த்தைகளை வந்து நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்துவோம். ஆனா நாம ஓரளவுக்கு ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளை வளரும் போது இந்தப்படியான, அதாவது நம்மளுக்கு நம்முடைய வேதாகம தொகுப்பு நம்மளுடைய கரங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு அந்த சுவிசேஷ பகுதிகளும் சரி, அதே போல நம்மளுக்கு பவுலடியார் மூலமாகவும் அநேகர் மூலமாகவும் கிடைத்த இந்த நிருபங்கள் நிருபங்கள்ல நம்மளுக்கு அநேக உபதேசங்கள் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வாசிக்க வாசிக்க சரியான உபதேசம் எதுங்கிற வெளிச்சத்தை ஆண்டவர் தாமே நமக்கு உண்டு பண்ணுவார். அதற்கு நம்மளுக்கு அந்த ரட்சிப்புக்குன்னு ஒரு பிரயாசம் இருக்கணும், இந்த வார்த்தைகள் மேல ஒரு தாகம் இருக்கணும். அப்படி வாஞ்சியா இருக்கும் போது அந்த உபதேசத்துக்குள்ளார சரியா நம்ம நடத்தப்படுவோம். அப்படி நடத்தப்படாத போது நம்மள என்ன ஆகும்? அப்பதான் நம்ம தவறான உபதேசங்களுக்குள்ளார நடத்தப்படுவோம். ஒன்னு தீமை ஒன்னு தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனமும் இது சொல்லுது. வேற்றுமையான உபதேசங்களை போதியாதபடிக்கும் விசுவாசத்தினால் விளங்கும் தெய்வீக பக்திக்கு விருத்திக்கு ஏதுவாய் இராமல் தர்க்கங்களுக்கு ஏதுவாய் இருக்கிற கட்டுக்கதைகளையும் முடிவில்லாத வம்ச வரலாறுகளையும் க கவனியாதபடிக்கும் நீ சிலருக்கு கட்டளையிடும் பொருட்டாக.
இந்தபடி சில சபைக்கு ப- பவுலடியார் வந்து தீர்க்கமா சொல்றாருன்னா அதற்கு ஒரு காரணம் இந்த தவறான உபதேசங்கள் நிறைய இடத்துல வந்து நுழைந்திருக்கிறதுனால தான். இப்பவும் அதிகப்படியா இந்த தவறான உபதேசங்கள் நம்மளை ஆண்டவரை விட்டு வழிவிலக பண்ணி இந்த உலக ஐஸ்வர்யத்துக்குள்ளேயும் நம்மளுக்கு இந்த ஹைப்பர் கிரேஸ்ன்றபடியோ இல்லை சில விஷயங்களுக்குள்ளார நம்மளை வந்து தேவையில்லாம வழிநடத்துறது எல்லாமே நம்ம அதை விட்டு விலகி இருந்தா மட்டும்தான் ஆண்டோடைய ஜீவ பாதையில் நம்ம சரியாக பிரவேசிக்க முடியும். அவர் நமக்கு காண்பிக்கிற அந்த நித்திய ஜீவனுக்குள்ளார போக முடியும். அதற்கு நம்மளுக்கு இந்த வார்த்தைகளே உபயோகமா இருக்கு. இதை அறிந்து கொண்டவர்களா நாம என்ன செய்யணும்? நம்ம சரியான உபதேசத்துக்குள்ள போகணும். அதற்கு நம்மளுக்கு இந்த லௌகிக ஞானத்தையும் மாயமான தந்திரத்தையும் போதிக்கக்கூடிய சில வார்த்தைகளை விட்டு நம்ம விலகி நம்மளுக்கு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படிங்கறது குறித்த ஒரு சரியான ஒரு விளக்கம் தேவைப்படுது. அதில் நம்ம நிலைத்திருக்கணும். அப்படி நிலைத்திருக்கும் போதுதான் ஆண்டோடைய வார்த்தைகளுக்கு நேராய் நடப்போம். இந்தப்படியான வசனங்களை யார் வசனிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதே ரோமர் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுது, அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நயவசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லா கபடில்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அப்போ இந்தப்படியான ஊழியங்களை செய்கிறவங்க அவங்களுடைய சொந்த ஆதாயத்துக்காக தங்களுடைய வந்து வயிற்றுக்காக அப்படியான ஊழியங்களை செய்கிறவங்க கிட்ட விலகி இருக்கணும். அப்படி விலகி இருக்கும் போதுதான் நாம சரியான உபதேசங்களுக்குள் நிலைத்திருக்க முடியும். நாம இந்த வேதத்தை வாசிச்ச அந்த ஆரோக்கியமான உபதேசங்களை கற்றுக்கொண்டு அதில் தேர்ச்சி அடையணுங்கிறதுக்காகவே ஆண்டவர் நம்மளுக்கு இந்தப்படியான வசனங்களை காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மை அறிந்து கொள்கிற நல்ல உபதேசங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளணும். அதன்படியாக நாங்கள் வந்து இந்த வேத வார்த்தைகளை நாங்களும் தியானிச்சு அதன் போக்கு தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு இந்த வார்த்தைகளை காண்பிக்கிறீங்களே தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றி தெரிவிக்கிறோம் ராஜா. அப்பா, இப்பொழுதும் நிறைய கள்ள ஊழியர்கள் எழும்பி அவங்களுடைய வயிற்றுக்காகவும் அவங்களுடைய சொந்த போக்கிற்காகவும் அவங்க செய்கிற அந்த உபதேசங்களுக்குள்ளார மக்கள் விழுந்து போய் விடக்கூடாது தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய சரியான வார்த்தைகளை பின்பற்றி தகப்பனே உம்முடைய ஜீவ பாதையில் நடக்கணும் தகப்பனே. அப்பா, உம்முடைய வேதத்துல வந்து எங்களுக்கு வெளிச்சம் உண்டு தகப்பனே. அப்பா, தாவீது சொல்றது போல உம்முடைய வசனங்கள் எங்கள் கால்களுக்கு தீபமாயும் பாதைக்கு வெளிச்சமாயும் இருந்து வழிநடத்தணும் தகப்பனே. அந்தப்படியான உபதேசத்தின் பின்னாடி போகணும் தகப்பனே. உம்முடைய சிலுவையை பற்றின உபதேசமும் அப்பா அதன் மூலமாய் நீர் எங்களுக்கு தருகிற அந்த நித்திய ஜீவனை பற்றிய உபதேசத்தையுமே அப்பா நாங்கள் அறிந்து கொள்கிற விதமாய் நீங்க எங்களை நடத்துங்க ராஜா அப்படின்னு நீங்க செய்ய போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.